அத்தியாயம் மூன்று. லாயர் கணேஷ் கோபத்தில் இருந்தான். அதற்கு இரண்டு மூன்று காரணங்கள். அறையை துடைத்து பெருக்குகிற பெண் வரவில்லை. முல்லாவின் ஹிந்து லாவில் தூசி படிந்திருந்தது. பையன் கொண்டு வந்து வைத்த டீ வெந்நீராக இருந்தது. ஒரு முக்கியமான பிரீஃப் எழுதும் உத்தேசத்துடன் அவன் பேனாவை உதறி உதறி உதறியும் எழுதவில்லை. ச்ச, இதையெல்லாம் பார்த்தால் கல்யாணம் செய்து கொண்டு விடலாம் போல தோன்றுகிறது. மோகன், மோகன் பிசாசே, எங்கே போனாய் என்று கத்தினான். கதவு திறந்தது. You silly pool, என்ன இது, டீயா? இல்லை, உன் தாத்தா. I am sorry. வந்தது மோகன் இல்லை, ஒரு பெண். எக்ஸ்ட்ரீம்லி சாரி, நான் என்னோட வேலைக்கார பையனை அழைச்சிருந்தேன். உட்காருங்க. உட்காராதீங்க, தூசு தட்டுறேன். புதுவிதமாக இருக்கிறது உங்கள் வரவேற்பு என்ற அந்த பெண்ணுக்கு இருபத்தி ரெண்டு வயது இருக்கலாம். தலையை வெட்டி செம்பட்டையாக அலையவிட்டிருந்தாள். கழுத்தில் ஒரே ஒரு பிளாஸ்டிக் மாலை அணிந்திருந்தாள். அந்த மாலையில் இருந்த வட்டம் ஏதோ ஒரு புராதன காசு போல இருந்தது. அவள் முகத்தில் இன்னும் குழந்தைத்தனம் பாக்கி இருந்தது. ஆனால் புன்சிரிப்பு இல்லை, கவலை இருந்தது. அந்த பெண்ணின் கன்னங்கள் சிவந்திருந்தன. சிவப்புக்கு காரணம் மேக்கப் இல்லை. குளிர்ந்த வானிலையிலிருந்து உஷ்ண பிரதேசத்துக்கு திடீரென்று வந்ததால் ஏற்பட்ட அவசர சிவப்பு. அவள் சிரிக்கவில்லை. எனவே அவள் பல்வரிசை பற்றி வர்ணனை கிடைக்கவில்லை. அவள் உதடுகள் மிக மெல்லியதாக இருந்தன. பொதுவாக எளிதில் உடைந்துவிடக்கூடிய கண்ணாடி சாதனங்களை ஞாபகப்படுத்தினாள். அவள் உயரத்துக்கு சற்று மெல்லிய கைகள். அவள் அணிந்திருந்த சாரி பகட்டில்லாமல் இருந்தது. ஒல்லி என்று சொல்ல முடியாது, சற்று சதை போடலாம். அவள் கண்கள் பெரிதாக இருந்தன. அவை கணேஷை பார்த்தன. என் பெயர் Miss Monica Sharma. Pleased to meet you Sharma. நான் கணேஷ். அவள் சுலபமாக அவன் கையை பற்றி குலுக்கியதிலிருந்து இது கொஞ்சம் மேற்கத்திய தினுசு என்று தெரிந்து கொண்டான். அதே சமயம் அந்த கை சற்று தொய்ந்ததிலிருந்து இவள் பயந்திருக்கிறாள் என்றும் தெரிந்து கொண்டான். அவள் உட்கார்ந்தாள். அவனும் உட்கார்ந்தான். ஐந்து நாட்களுக்கு முன் என் அப்பா இறந்து போய்விட்டார் என்றாள் அவள். ஓ, அந்த சர்மாவா? I am so sorry. நான் பேப்பர்ல படித்தேன். அவர் கொலை செய்யப்பட்டார் என்றும் அவருடைய வேலைக்காரன் ஒருவனை காணவில்லை என்றும் அவன் மேல் சந்தேகம் இருப்பதாகவும். ஆம். அந்த வேலைக்காரன் அகப்பட்டானா? இல்லை, கிடைத்து விடுவான் என்றான் கணேஷ். நான் அந்த வேலைக்காரனை பற்றி பேச வரவில்லை. எனக்கு தெரியும். எனக்கு உங்கள் உதவி தேவையாக இருக்கிறது. சொல்லுங்கள், செய்கிறேன். But I charge.
என் அப்பா குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். உங்களை என்னிடம் யார் அனுப்பினார்கள்? விஜயகுமார். ஆர்என்வி? ஆம். அவன் அமெரிக்காவில் அல்லவா இருக்கிறான்? நானும் அங்கேதான் இருக்கிறேன். படித்துக் கொண்டிருக்கிறேன். என் அப்பா இறந்த செய்தி கேட்டு நேற்றுத்தான் வந்தேன். அப்படியா? இப்போது புரிகிறது. என்ன? நீங்கள் என் கையை குலுக்கியதன் காரணம். இந்தியாவில் அது தப்பு இல்லை? இல்லை இல்லை, சொல்லுங்கள். என் அப்பா இறந்து போன சூழ்நிலை உங்களுக்கு தெரியுமா? பேப்பரில் மேலாக படித்தேன். பேப்பரை நான் நம்புவதில்லை. நீங்கள் சொல்லுங்கள். சென்ற பதினெட்டாம் தேதி இரவு என் அப்பா அவர் வேலைக்காரன் கோவிந்தை அழைத்துக் கொண்டு தன் காரில் ஹிஷார் போயிருக்கிறார். ஹிஷாரில் அவர் ஃபேக்டரி ஒன்று இருக்கிறது. அவரிடம் பதினான்காயிரம் ரூபாய் இருந்தது என்று தெரிகிறது. என் அப்பா ஹிஷார் போய் சேரவில்லை. இருபதாம் தேதி மாலை அவர் உடல் ரிட்ஸ் ரோடு அருகில் ஒரு பார்க்கை தாண்டி ஒரு புதரில் கிடக்கிறது. பக்கத்தில் கார் நிற்கிறது. பணம் இல்லை. கோவிந்தை காணோம். கோவிந்த் என்பது அந்த வேலைக்காரன் பெயர். சொல்லுங்கள் என்று ஊக்குவித்தான் கணேஷ். எனக்கு கேபிள் தாமதமாக வந்தது. என்னிடம் ரெடியாக பணம் இல்லை. பணம் சேகரித்து ஏர் இந்தியாவிடம் கெஞ்சி மன்றாடி ஒரு சீட்டு கிடைத்து பிளேன் பிடித்து வருவதற்குள் நான்கு தினங்கள் ஆகிவிட்டன. என் அப்பாவை எரித்து விட்டார்கள். அவர் முகத்தை நான் பார்க்கவில்லை. இரண்டு வருஷங்களுக்கு முன் பார்த்த ஞாபகம்தான் பாக்கி. அந்த பெண் மிகவும் பிரயத்தனப்பட்டு தன் கண்ணீரை நிறுத்த முயன்றாள். அவள் கண்கள் கண்ணாடியாகி பிரதிபலித்தன. தன் சாரி முனையால் துடைத்துக் கொண்டாள். கைக்குட்டை கொண்டு வர மறந்திருக்கிறாள். நான் உங்கள் துக்கத்தை உணர்கிறேன். வார்த்தைகள் சொல்லி ஆறுதல் பெறக்கூடிய துக்கம் அல்ல. தினங்கள், மாதங்கள், வருஷங்கள் ஆகும். Shall I get you some tea என்றான் கணேஷ். வேண்டாம். Cold drink? வேண்டாம் மிஸ்டர் தினேஷ். கணேஷ், என் அம்மா என் இள வயதிலேயே இறந்து விட்டாள். ஏழு வயதிலிருந்து கான்வென்ட்டுகளிலும் ஹாஸ்டல்களிலுமே நான் இருந்திருக்கிறேன். என் அப்பா பைசாவை துரத்தி கொண்டிருந்த போது நான் சிறிய ஹாஸ்டல் அறைகளில் தலையணைகளில் என் அம்மாவை நினைத்து அழுதிருக்கிறேன். எல்லோருக்கும் வீட்டிலிருந்து தின்பண்டங்கள் வரும். பெட்டிகோட், டிராயர் எல்லாம் தைத்து வரும். கடிதங்கள் வரும். எனக்கு செக்ரட்டரியிடமிருந்து பணம் வரும். எப்போதாவது கார் வரும். என் அப்பா ஒரு நிமிஷம் வந்து பார்த்துவிட்டு போவார். வெள்ளமாக துணிகளும் சாக்லேட்டுகளும் வாரி இறைத்துவிட்டு அருகில் உள்ள ஏரோட்ராமுக்கு ஓடுவார். வீட்டில் அவர் இருந்ததில்லை. வீடு என்று எனக்கு ஒன்றும் இருந்ததில்லை. அப்புறம் வீடு என்று ஏற்பட்டு அழகாக கட்டி என்னை கூட்டிச் சென்று, இதுதான் நம் வீடு, நம் நாய், இது நம் வேலையாட்கள், இது நம் கார், இது அனிதா என்று அறிமுகப்படுத்தினார். அனிதா? ஆம், என் அப்பாவின் வெற்றி பாதையில் கடைசி மைல்கல் அனிதா. என்னை விட ஆறு வயது பெரியவள், இளம் மனைவி. அவளை நீங்கள் பார்க்க வேண்டும் நம்புவதற்கு. அவ்வளவு அழகானவள். அவள் எப்படி வந்தாள் என்பது எனக்கு தெரியாது. ஏன் வந்தாள், ஏன் என் அப்பாவை மணம் செய்து கொள்ள சம்மதித்தாள் என்பதும் எனக்கு தெரியாது.
தோட்டத்துக்கு போய் ஒரு அழகான மலரை விரும்பி பறித்து தன் கோட் காலரில் பொறித்துக் கொள்வது போல் அவர் அவளை அடைந்தார். எனக்கு என் இளம் வாழ்க்கையில் கிடைத்த ஒரு வீடும் அனிதாவின் வீடாகியது. அவள் அழகும் சாமர்த்தியமும் அங்கே பிரதிபலித்தது. இன்றைக்கு சூப் பண்ண வேண்டுமா? அனிதாவை கேள். நாய்க்கு குளிப்பாட்ட வேண்டுமா? அனிதா. அவ்வளவு பேரும் அனிதாவின் அடிமைகள்தான். கழுத்தில் ஒரு சிறிய சங்கிலி போட்டு தன் படுக்கை அருகில் என் அப்பாவை அவள் கட்டி வைத்திருந்தாள். இந்த வயதில் அப்பாவுக்கு அவ்வளவு மோகம் அவளிடம் இருந்திருக்கிறது. நீங்கள் அழகாக பேசுகிறீர்கள் லூக் கணேஷ். இந்த நீங்கள் எல்லாம் வேண்டாம். எனக்கு யாராவது நட்பு தருவார்களா என்று அலைகிறேன். நான் உங்களை விட சின்னவள். உன்னை விட என்று சொல். Let's be friends. சம்மதம், சம்மதம். மேலே சொல். அனிதா என் அப்பாவை உபயோகித்த விதம் எனக்கு பிடிக்கவில்லை. அவர்களுடைய இரண்டாவது ஹனிமூன் நாட்களில் நான் ஒரு குறுக்கீடாக இருந்தேன். நானே விலகிக்கொள்ள பிரயத்தனம் செய்தேன். அமெரிக்காவில் ஸ்காலர்ஷிப் கிடைத்தது. அப்பா சந்தோஷமாக போயிங்கில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வாங்கி கொடுத்து என்னை அனுப்பி வைத்தார். பிறகு அனிதாவுடன் தனியாக இருக்கலாம் அல்லவா? இந்த பெண்ணை சினிமாவுக்கு போ, ஜிம்கானா கிளப்பில் போய் டென்னிஸ் ஆடு என்று துரத்த வேண்டியதில்லை. இரண்டு வருஷம் அந்நிய நாட்டில் இருந்திருக்கிறேன். இரண்டு அல்லது மூன்று கடிதம் வந்திருக்கும். அதில் கூட சோனி டேப் ரெக்கார்டர் அனிதாவுக்கு வேண்டுமாம், ஷார்ப் டெலிவிஷன் செட் வேண்டுமாம், மறக்காமல் வாங்கி வா என்பதுதான் விஷயம். எனக்கு எப்போதுமே அப்பா கிடையாது. கடைசியில் அப்பா எப்படி செத்து போயிருக்கிறார்? இன்று அனிதா ஒரு விதவை. அழுகிறாள். கண்ணீர் நிஜம் போலத்தான் தோன்றுகிறது. அவளை ஒரு சமயம் நினைத்தால் பரிதாபமாகத்தான் இருக்கிறது. மறுசமயம் என் அப்பாவின் சொத்தில் பாதிக்கு சற்று மேலே அவளுக்கு போகப் போகிறது என்கிற ஞாபகமும் வருகிறது. அவ்வளவுதான் கதை. என் உதவி ஏதோ தேவை என்றாயே? ஆமாம், மறந்துவிட்டேன். நீங்கள் லாயர் இல்லையா? ஆம். என் அப்பா ஒரு உயில் எழுதி வைத்திருக்கிறார். அதன்படி அனிதாவுக்கு போனது போக எனக்கு வருகிறது. அந்த உயிலை நான் படித்தேன். பாஸ்கர் காட்டினான். பாஸ்கர் அப்பாவின் காரியதரிசி, நல்லவன். ம். அந்த உயில் எனக்கு தலைகால் புரியவில்லை. பெரிய பெரிய நீளமான வாக்கியங்களாக இருந்தது. எனக்கென்னவோ அதில் ஏதோ சிக்கல் இருப்பதாக படுகிறது. அந்த உயிலை நீங்கள் பார்க்க வேண்டும். பார்த்து எனக்கு அதில் எவ்வளவு கிடைக்கும், கிடைப்பது சீக்கிரம் எனக்கு வந்து சேர நான் என்ன செய்ய வேண்டும், வரி கட்ட வேண்டுமா, எந்த ஆபீஸுக்கு போய் நிற்க வேண்டும், யாரை பார்த்து சிரிக்க வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும். கணேஷ் சிரித்தான். நான் எல்லாம் கவனித்துக் கொள்கிறேன். என்னை பார்த்து சிரித்தால் மட்டும் போதும். சிரி பார்க்கலாம். அவள் மெல்ல சிரித்தாள். ஒரு கணம் அவர்கள் பார்வைகள் கோத்து கொண்டு விலகின. அவள்தான் விலகிவிட்டாள். That's better. இனி சில கேள்விகள். உன் அப்பா இறந்து போனதற்கு சர்டிபிகேட் இருக்கிறதா? தெரியாது. பாஸ்கருக்கு தெரிந்திருக்கும். டெத் சர்டிபிகேட் வேண்டும். உனக்கு எத்தனை வயது? இருபத்தி ஒன்று. இதை வேறு நிரூபிக்க வேண்டுமா? ஆம். நீ ஒரு மைனர் பெண்ணல்ல என்பது தெரிய வேண்டும்.
என்னிடம் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கிறது. விஸ்கான்சினில் கார் ஓட்டியிருக்கிறேன். உன் எஸ்எஸ்எல்சி சர்டிபிகேட் இருக்கிறதா? தேடி பார்க்க வேண்டும். உனக்கு வரும் பணத்தை என்ன செய்வதாக உத்தேசம்? செலவழிப்பதாக. அந்த உயிலை நான் பார்க்க வேண்டும் என்றான் கணேஷ். என் வீட்டுக்கு வாயேன், வசந்த் விகார். அழகான பிகினிஸ் நாய் இருக்கிறது, பெயர் சோபா. அழகான என் சித்தி இருக்கிறாள், பெயர் அனிதா. நீ பார்த்திருக்கக்கூடிய அழகிகளை எல்லாம் சாப்பிடக்கூடிய அழகு. நீ அந்த அனிதாவை அதிகம் விரும்பவில்லை என்று தெரிகிறது. வாரே வா my dear Sherlock ஹோம்ஸின் மகனே. எவ்வளவு துடிப்பான பெண் இவள் என்று எண்ணிக்கொண்டான் கணேஷ். எவ்வளவு சகஜமாக பேசுகிறாள். இந்த வயதில் மனித இயல்பை பற்றி ஒரு புலனாய்வு, ஓர் ஆறாவது அறிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த பெண் முன்னுக்கு வருவாள், தன்னை காப்பாற்றிக் கொண்டு விடுவாள். என்ன பார்க்கிறாய் என்றாள் மோனிகா. You are okay என்றான். ஏன்? நீ பிழைத்து விடுவாய். உன்னை ஒருவரும் ஏமாற்ற முடியாது. மேலும் நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. நீ நினைப்பது அதில்லை. இந்த பெண் அப்பா இறந்து போய் ஐந்தாம் நாளில் இப்படி பைசா கணக்குக்கு வந்து விட்டாளே, இவள் எப்படிப்பட்டவளோ என்று தானே யோசித்தாய்? இல்லை, இல்லவே இல்லை. யோசி, எனக்கு கவலை இல்லை. மறுபடி சொல்கிறேன், எனக்கு அப்பாவே கிடையாது. என்னை பெற்ற தாய் எனக்கு ஞாபகத்தில் வெறும் மூன்று எழுத்து. என் அப்பா ஒரு மெஷின். பணம் செய்து குவித்துவிட்டு பிறகு காதலில் சரணடைந்து நின்று போன மெஷின். அந்த மெஷினுக்காக என்னால் அழ முடியவில்லை. என் கண்ணீரெல்லாம் பதினைந்து வயதிலேயே தீர்ந்து போய்விட்டது. கண்ணீர் வேண்டாம், கொக்கோ கோலா வா, எங்கேயாவது போய் சாப்பிடலாம். இந்த அறையில் அச்சாப்பி சுவாசனை அடிக்கிறது. இரு, என் காரை எடுத்து வருகிறேன். உன்னிடம் கார் இருக்கிறது என்று காட்டிக்கொள்ள வேண்டாம். வா, நடக்கலாம். கணேஷ் தன் அறையை பூட்டிக் கொண்டு கிளம்பினான். அவனுக்காக சாலையில் காத்திருந்தாள் அவள். இன்று கோர்ட்டுக்கு போக முடியாது, ஒரு அட்ஜான்மெண்ட் வாங்க வேண்டும். சுனில்குமாருக்கு போன் செய்து விடலாம் ஹோட்டலில் இருந்து என்று நினைத்து கொண்டான். சோ கணேஷ், என்னிடம் பணம் கிடையாது இப்போது. என்னிடம் இருக்கிறது, வா. எனக்காக ஒரு அக்கவுண்ட், என் கணக்கில் செலவழிப்பதெல்லாம் எழுதி கொண்டு வா. என் அப்பாவின் பணம் வந்ததும் தீர்த்து விடுகிறேன். சரி. கமபதனி சில்லி கெல், ஏன் தள்ளி நடக்கிறாய்? வெட்கமா? மரியாதை. My foot. Monica, மற்றவர்களுக்காகவாவது சில நாட்கள் நீ அடக்கமாக இருக்க வேண்டும். என் லாயரின் உத்தேசப்படி நடக்கிறேன். ஹாலில் கணேஷ் காத்து கொண்டிருக்க மோனிகா மாடிப்படிகளை இரண்டு இரண்டாக ஏறி மேலே சென்றாள். கணேஷ் தன்னை சுற்றி பார்த்தான். ஹால் முழுவதும் பணவாசனை. ஓவியங்கள், திரைகள், சில்க் எனாமல் மொசைக், பிளாஸ்டிக் வெள்ளி வர்ண கண்ணாடி, சுவரிலிருந்து சுவர் வரை மென்மையான கார்பெட், வெளியே பச்சை புல், தண்ணீர் தெளிக்கும் சக்கரம், Satish Gujral, air conditioner, television. இன்னும் என்ன பாக்கி? கணேஷ்! மேலே இருந்து மோனிகா குனிந்து கூப்பிட்டாள். கணேஷ் அவளை பார்த்தான். கழுத்து திறப்பில் அவள் உள்ளுடை தெரிந்தது. மேலே வா என்றாள். கணேஷ் மெதுவாக படியேறினான். தன் தலையை சரி செய்து கொண்டான்.
சீப்பு வேண்டுமா என்றாள். வேண்டாம் என்றான். அந்த அறைக்குள் நுழைந்தார்கள். இவள்தான் அனிதாவா? இவள்தான், இவள்தான். கணேஷ் சற்று தயங்கினான். விசில் அடிக்கும் ஆசையை பிரயத்தனப்படுத்தி அடக்கிக் கொண்டான் அவன். What a woman. Sujatha எழுதிய அனிதாஇளம்மனைவி கிரைம் நாவலின் அத்தியாயம் நான்கு. அனிதா கடல் நீலத்தில் சாரி அணிந்து கொண்டிருந்தாள். நின்று கொண்டிருந்தாள். அந்த அறையில் அவளால் ஒரு தனி வெளிச்சம் இருந்தது. அவள் அணிந்திருந்த சாரி தோள் வரை வருவதற்கு சற்று கஷ்டப்பட்டிருக்கும். குட்டையான சாரி. மிக மெலிதாக பவுடர் தீற்றியிருந்தாள். உதடுகள், கண்கள், நாசி, காதில் ஜொலித்த ஒற்றைக்கல், கூந்தல் வெள்ளத்தின் நடுவில் மின்னிரவில் ஜொலிக்கும் ஒற்றை கழுத்து, வளைவு, மார்பு, இடுப்புச் சரிவு, பாதங்கள், விரல்கள், கைவிரல்கள், கண்ணிமைகள், புருவங்கள், எங்கேனும் குறை இருக்கிறதா? அனிதா, இது கணேஷ். கணேஷ், இது அனிதா. இது Bhaskar. Pleased to meet you என்றான் பாஸ்கர். இவர் யார் என்றாள் அனிதா. என் லாயர் என்றாள் மோனிகா. பாஸ்கர், இவரிடம் அப்பாவின் உயிலை காட்டு என்றாள் மோனிகா. பாஸ்கர் அனிதாவை பார்த்தான். அனுமதி கேட்கும் பார்வை. ஜஸ்ட் அ மினிட், அவ்வளவு அவசரம் வேண்டாம். நான் என்ன அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். என் பெயர் கணேஷ். சொல்லியாகிவிட்டது. நான் வந்திருப்பது காலம் சென்ற சர்மாவின் உயிலை படித்து பார்ப்பதற்கு. படித்து பார்த்து மிஸ் சர்மாவுக்கு அதை புரிய வைப்பதற்கு. He is my lawyer. பார்த்தால் சற்று மாசியோவானி போல இல்லை மோனி என்றாள் Anitha. Yes my dear co respondent, அதுதானே அந்த வார்த்தை. மோனி, உன் அப்பா இறந்து போயிருக்கும் இந்த சமயத்தில் நீ இப்படி. I never had a father Anitha, கோபத்துடன் மோனிகா. அனிதா மௌனமானாள். அவள் முகத்தில் சோகத்திரை படிந்தது. கணேஷ் பதட்டத்துடன், மோனிகா, நான் இவர்களுடன் கொஞ்சம் பேச வேண்டும். தனியாக சற்று நேரம். நீ இருந்தால் பேச்சு நடக்காது. பிளீஸ். நான் அரை மணியில் வருகிறேன். அனிதா, காரை எடுத்துக்கொண்டு போகிறேன். என் காரை என்றாள் மோனிகா. பாஸ்கர், நீயும் வெளியே போ என்றாள் அனிதா. ஜன்னலில் திரை ஆடியது. கணேஷின் மனம் போல. அனிதா உட்கார்ந்தாள். அவனை நேராக பார்த்தாள். சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்தாள். மோனிகாவை எவ்வளவு நாட்களாக தெரியும் உங்களுக்கு? சென்ற ஒரு மணி முப்பது நிமிஷங்களாக. மோனிகா என்னை பற்றி சொன்னாளா? நிறைய. அவள் சொன்னதெல்லாம் சரிதான். என்ன சொன்னாள்? அனிதா, அதுதானே உங்கள் பெயர்? மிக அழகானவள் என்று. சட் என்று அவள் அலுத்துக் கொண்டாள். மோனிகாவை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அவள் ஒரு குழந்தை. இளமையின் கோபம் இலக்கில்லாமல் எங்கும் பரவுகிறது.
அவள் என்னை வெறுக்கிறாள். அவள் அப்பாவின் மரணத்துக்கு நான் எப்படியோ காரணம், எப்படியோ சம்பந்தப்பட்டிருக்கிறேன் என்று நினைக்கிறாள். அவள் அப்படி சொல்லவில்லை. அவர் சொத்துக்காக வந்தவள் என்று சொல்லியிருப்பாள். அப்படியும் சொல்லவில்லை. அந்த பெண் தனியான பெண். அவள் தேடுவது பாசத்தை. அது அவளுக்கு இதுவரை கிடைக்கவில்லை. உண்மைதான். அவள் விரும்புவது ஒரு வீடு. வீடு என்றால் பௌதீக அர்த்தத்தில் இல்லை. மாலை திரும்பிச் செல்ல ஒரு இடம். இளவயதின் ஞாபகங்கள் படிந்திருக்கும் ஒரு இடம். அதுவும் அவளுக்கு கிடைத்ததாக தெரியவில்லை. அதுதான் அவள் கோபத்துக்கு காரணம், அவள் வெறுப்புக்கு காரணம். நிலையில்லாத குழந்தை பருவத்து சம்பவங்கள். உங்களை அவள் வெறுக்கவில்லை. இல்லை, அவள் என்னை ஒரு காரணத்துக்காக வெறுக்கிறாள். அவள் அப்பாவை அவள் அடையப் போகும் தருணத்தில் நான் வந்து விட்டேன். அதனால் இருக்கலாம். உங்கள் வயது என்ன? முப்பத்தி ரெண்டு. கல்யாணம்? குழந்தைகள்? இன்னும் இல்லை, இரண்டும். ஏன்? தொழில் ஊன்றவில்லை. என் வயது எவ்வளவு இருக்கும்? இருபத்தெட்டு. மோனிகா சொன்னாள். இருபத்தி ஒன்பது. அப்படி தெரியவில்லை. இருபத்தொன்பது வயதில் நான் கணவனை இழந்தவள், விதவை. எனக்கு என்ன கிடைத்திருக்கிறது? மோனியின் தனிமையை பற்றி பேசினீர்களே, என் தனிமையை பற்றி சொல்கிறேன். என்னை அவர் விலைக்கு வாங்கினார், சந்தித்தார், விரும்பினார், அடைந்தார். ஜஸ்ட் லைக் that கடையில் போய் டெர்லின் சட்டை வாங்குவது போல. அப்படியா? நான் சொத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் செய்து கொண்டேன் என்றுதான் எல்லோரும் சொல்கிறார்கள். இன்று இப்போது இந்த நிமிஷம் தஸ்தாவேஜ் தயாரித்துக் கொண்டு வாருங்கள், கையெழுத்திடுகிறேன். எல்லாம் மோனிகாவுக்கே சேரட்டும். இந்த வீடு, பட்டேல் நகர் வீடு, கிளார்க்ஸ் ஹோட்டல், கடைகள், கம்பெனி ஷேர்கள், தங்கம், வைரம் எல்லாம் சகலமும் அவளுக்கே போகட்டும். இதை அவளிடம் நீங்கள் போய் சொல்லுங்கள். அனிதாவின் ஆழம் அவளுக்கு தெரியாது. எனக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. இரண்டு மணி நேரத்தில் ஏகப்பட்ட சம்பவங்கள். அவளிடம் இதையெல்லாம் சொல்லுங்கள். அவள் அப்பாவிடம் நான் பட்ட பாட்டை, என்னை மணந்து கொண்டு விட்டு பொறாமையால், சந்தேகத்தால், மோகத்தால் என்னை அவர் படுத்திய பாட்டை. ரியலி மிஸ்டர் சர்மா, இந்த பேச்சு அளவுக்கு மீறி அந்தரங்கத்தில் செல்கிறது என்று நினைக்கிறேன். என்னை அனிதா என்று கூப்பிடுங்கள். ஷர்மாவிடமிருந்து நான் விடுதலை அடைந்து விட்டேன். என்னை தங்கக்கூண்டில் அடைத்து நாள் தவறாமல் ஆப்பிள் கொடுத்து படுக்கைக்கு தயார்படுத்திய கிராதகரிடமிருந்து விடுதலை பெற்றுவிட்டேன். எனக்கு அவர் சொத்தில் ஒற்றை பைசா தேவையில்லை. நான் படித்தவள், எங்கேயாவது வேலை கிடைக்கும். நான் என்னை கவனித்துக் கொள்வேன். கணேஷ், நீங்கள் ஒரு லாயர். எனக்காக இந்த காரியம் செய்யுங்கள். எனக்கு இந்த வீட்டிலிருந்து விடுதலை தாருங்கள். இரண்டு பேருமே சற்று கோபம் தணிந்ததும் ஓர் ஒப்பந்தத்துக்கு வர முடியும் என்று நினைக்கிறேன் என்றான் கணேஷ். என் கோபம் இந்த ஜன்மத்தில் தணியாது.
மிஸ்டர் சர்மா, எனக்கு ஒரு கேள்வி உங்களிடம். உங்கள் கணவர் ஏன் கொலை செய்யப்பட்டார்? அவரை துரத்தி துரத்தி சம்பாதித்த பணம் அவரை கொன்றது. கேவலம் பிச்சை காசு பதினான்காயிரத்துக்கு பலியானார். வேலைக்காரன் கொன்றுவிட்டான். வேறு ஒரு காரணமும் இல்லை? இல்லை. ஏன், வேறு காரணம் இருக்கும் என்று நினைத்தீர்களா? இல்லை. பின் ஏன் கேட்டீர்கள்? தோன்றியது கேட்டேன். மறந்துவிடுங்கள். உங்கள் நிலைமையின் தீவிரத்தை நான் முழுதும் உணர்கிறேன். இன்னும் உங்கள் வாழ்க்கை அஸ்தமித்து விடவில்லை. தற்காலிகமான கோபத்தில் வந்தடைந்துள்ள சொத்தை உதறிவிடாதீர்கள். இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு கொள்ளுங்கள். பதட்டத்தில் ஏதும் செய்யாதீர்கள். அனிதா மௌனமாக இருந்தாள். வெளியே பார்த்தாள். கணேஷ் அவளை சற்று நேரம் கவனித்து பார்க்க சமயம் கிடைத்தது. அவளை விதவிதமான இயல்புகளில் நினைத்து பார்த்தான். ஒரு வீட்டின் ராணியாக, ஒரு வயதானவரின் படுக்கை அறையில், ஒரு கிராமத்தில் ஏழை பெண்ணாக, ஒரு ரயில் நிலையத்தில் அனாதையாக, ஒரு ராஜகுமாரியாக, ஒரு சினிமா நட்சத்திரமாக, ஓர் இளம் விதவையாக. இளம் விதவை அல்ல அல்ல, எதிரே நீல சாரியும் வாளிப்பான உடலுமாக நிற்கிறாளே, இவளா விதவை? நான் முப்பத்தி இரண்டு, இவள் இருபத்தொன்பது. கணேஷ் இப்போது அவளை தன் அருகில் நிற்கிறபடி நினைத்து பார்த்தான். மறுபடி பொட்டிட்டு ஜொலித்துக் கொண்டு என் அருகே புன் சிரிக்கிறாள். மிக அருகே வருகிறாள். என்ன யோசிக்கிறீர்கள் என்றாள் அனிதா. ஒன்றுமில்லை. டீ சாப்பிடுகிறீர்களா? வேண்டாம். கதவு திறந்திருந்தது. கதவை பார்த்தான். கடைசியில் சொல்லிவிட்டான். உண்மையாகவே உங்களை வயதான ஒருவரின் மனைவியாக நினைத்து பார்க்க முடியவில்லை. நான் அவரை மணந்ததற்கு காரணம் சொல்லட்டுமா? இஷ்டம் இருந்தால். நம்ப மாட்டீர்கள். முயலுகிறேன். எனக்கு பதினெட்டு வயது இருக்கும் போது நானும் கண்களில் கனவுடன் தான் மிதந்தேன். டாக்டருக்கு படிக்க மிக விரும்பினேன். முடியவில்லை. என் அப்பா ஒரு சாதாரண கிளார்க். என்னை சிரமப்பட்டு படிக்க வைத்தார். ஹோம் சயின்ஸில் பிஏ படித்தேன். என் அப்பாவுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று வேலை தேடினேன். இங்கே டெல்லியில்தான் வேலை கிடைத்தது. ஏர்போர்ட் ஸ்டேஷனில் சிவிலியன் கிளார்க்காக. என் வேலை கிடைத்ததற்கு காரணம் என் தோற்றம்தான். தெரியும். நான் வேலை பார்க்க சென்ற இடம் எனக்கு சரிப்பட்டு வரவில்லை. கார்போரலில் இருந்து விங் கமாண்டர் வரை என் மேல் ஈடுபாடு காட்டினார்கள். நான் பொதுவாகவே அடக்கமானவள். அதிகம் பேச மாட்டேன். அந்த வேலையை விட்டுவிட்டேன். அதன் மூலம் எனக்கு ஒரே ஒரு நிலையான சிநேகிதம் ஏற்பட்டது. அது பிளைட் லெப்டினன்ட் ராஜா. ராஜா நிஜமாகவே என் அரசன். அவனை போன்ற வாலிபனை இனி நான் சந்திக்க முடியாது. பணிவும் அன்பும் மிக முக்கியமாக மனிதத்தன்மையும் நிறைந்த இளைஞன். என்னுடன் பேசினான், சிரித்தான், என்னை ஆட்கொண்டான், கடிதம் எழுதினான், கதைகள் சொன்னான். அவனுக்கு ஆக்ராவுக்கு மாற்றலாகியது. என்னை உடனே மணம் புரிந்து கொள்ள ஆக்ராவுக்கு கூப்பிட்டான். என் அப்பாவுக்கு அப்போது உடம்பு சரியில்லாமல் இருந்தது. ஒரு வாரத்தில் திரும்பி வருகிறேன் என்று சொல்லி சென்றவன் வரவில்லை. அங்கே ஒரு விமான விபத்தில் இறந்து போனான். கணேஷ் மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தான்.
அவள் அவள் சற்று நேரம் கழித்து, நீங்கள் உமர் கயாம் படித்திருக்கிறீர்களா என்றாள். ஒரு சில பகுதிகள் படித்திருக்கிறேன். இந்த வரிகளை என்னால் மறக்க முடியாது. ராஜா இறந்து போய் ரத்தம் சிந்தின இடத்தில் ரோஜா மிக சிவப்பாய் பூக்கும் என்று எண்ணுகிறேன். என் ராஜா எவ்வளவு சிவப்பாய் பூத்தான் மனம் என்னும் யுத்த களத்தில். பிறகு ராஜாவுக்கு பின் நான் கல்யாணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. டைப் அடித்தேன், ரிசப்ஷனில் வேலை செய்தேன். எல்லா இடத்திலும் என் அழகு என்னை தொந்தரவு செய்தது. வருபவர்களை பார்த்து சிரிப்பதற்காக ஓர் ஹோட்டலில் எனக்கு முன்னூறு ரூபாய் தந்தார்கள். எப்போதும் போல் வந்த அவரை பார்த்து சிரித்தேன். வந்தவர் சர்மா, ஹோட்டலின் முதலாளி. அந்த கிழட்டு ராஜகுமாரன் கண்டெடுத்த சிண்ட்ரெல்லா நான். அவரது புயல் போன்ற தாக்குதலை என்னால் சமாளிக்க முடியவில்லை. மலர்கள் அனுப்பினார், சில்க் சாரிகள், சினிமா டிக்கெட்டுகள். என்னை தன் அறைக்கு வரவழைத்து கண்களில் நீர் மல்க கெஞ்சி இருக்கிறார். அவருக்கு வேண்டியதெல்லாம் என் அன்பும் பராமரிப்பும் தானாம். இந்த கல்யாணம் என்னை எந்த வகையிலும் கட்டுப்படுத்தாதாம். எழுதி கொடுக்கிறேன், என்னை ஒருமுறை பரிசோதித்துப்பார். உன் சுதந்திரம் எப்படியும் பறிபோகாது. என்னை பிடிக்கவில்லை என்றால் மறுநாளே நீ ஃப்ரீதான் என்றார். வார்த்தைகள், வார்த்தைகள், தங்கம் முத்து போன்ற வார்த்தைகள். சம்மதித்தேன். அவ்வளவுதான். அதற்கப்புறம் என் கதை திரும்பிவிட்டது. சில நிமிடம் மௌனமாயிருந்தாள். பின்பு, நான் கூண்டில் அடைபட்டேன். இரவு, பகல், நடுப்பகல், மாலை, எப்போதும் நான் தேவைப்பட்ட போது அவருக்கு வேண்டும். என்னை மற்றொரு ஆண் ஏறிட்டு பார்க்கக்கூடாது. நான் நிமிரக்கூடாது. நிமிர்ந்தால் எத்தனை கேள்விகள்! சபதங்கள் செய்து ஏமாற்றி கூண்டில் அடைத்து விட்டார் மனிதர். வீட்டை விட்டு தனியாக நான் கிளம்ப முடியாது. கூட மீனாட்சி வர வேண்டும். வேலைக்கு சாப்பிட வேண்டும், உறங்க வேண்டும், சினிமா அவருடன் தான் போக வேண்டும். என் வரிசையில் யாராவது உட்கார்ந்து விடுவார்களே என்று அந்த வரிசை முழுவதுமே ரிசர்வ் செய்து விடுவார். என் மேல் தூசு படக்கூடாது. நான் மூக்கை சினுங்கினால் டாக்டர் வந்து விடுவார். Lady doctor. நான் குளிக்கச் சென்றால் வெளியே டவலுடன் காத்திருப்பார், போர்த்தி அழைத்துச் செல்வதற்கு. நான் அருகிலேயே இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்க வேண்டும். வெளியூர் சென்றால் அவர் பிசினஸ் முடிந்து வரும் வரைக்கும் நான் ஏர் கண்டிஷன் அறையிலேயே காத்திருக்க வேண்டும். அது ஒரு வினோதமான சித்திரவதை. மிஸ்டர் கணேஷ், எனக்கு அவர் சொத்தின் மீது ஆசையா? இப்போது சொல்லுங்கள். வினோதமான மனிதர்தான் என்றான் கணேஷ். அவர் மனிதர் இல்லை. கணேஷுக்கு மோனிகா சொன்ன வாக்கியங்கள் சட்டென்று ஞாபகம் வந்தன. என் அப்பாவின் கழுத்தில் ஒரு சிறிய சங்கிலி போட்டு தன் படுக்கை அறையில் கட்டி வைத்திருந்தாள். யார் யாரை கட்டியிருந்தார்கள்?
என் வாழ்க்கை எப்படி செல்ல வேண்டியது எங்கே வந்து முடிந்திருக்கிறது பாருங்கள் என்றாள் அனிதா. இன்னும் முடியவில்லை மிஸ்ஸஸ் சர்மா. அனிதா, முடிந்துவிட்டது. முடிந்தது எப்போது? அந்த மாலை, என் ராஜா ஆக்ராவில் இறந்த மாலை, எனக்கு தகவல் தெரிந்த அந்த மாலை. என் அப்பா உள்ளே படுத்திருக்கிறார். நான் கதவை திறக்கிறேன். யூனிஃபார்மில் ஓர் ஏர்ஃபோர்ஸ் இளைஞன் நிற்கிறான். உங்கள் பெயர் அனிதாவா என்கிறான். ஆம் என்கிறேன். பிளைட் லெப்டினன்ட் ராஜா இதை உங்களிடம் கொடுக்கச் சொன்னார். அவர் ஒரு டிரான்ஸ்போர்ட் பிளேனில் விபத்துக்கு உள்ளாகி மிக மோசமாக அடிபட்டு சில மணி நேரம் உயிருடன் இருந்தபோது உங்கள் பெயரை சொன்னார். ஒரு கடிதம் எழுதினார். உங்களிடம் இதை தரச் சொன்னார் என்கிறான். அவன் தந்தது ஒரு எவர் சில்வர் சங்கிலி. ராஜா அணிந்திருந்த சங்கிலி. எழுதியிருந்தது இரண்டே இரண்டு வார்த்தைகள். அனிதா, மறக்காதே. மறக்க முடியுமா? சொல்லுங்கள், மறக்க முடியுமா? அனிதா அப்படியே சரிந்தாள். கீழே உட்கார்ந்து விம்மி விம்மி அழுதாள். கணேஷுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. ஒரு பிரம்மச்சாரிக்கு துளியும் பழக்கமில்லாத சூழ்நிலை. அழுகிற ஒரு பெண்ணை எப்படி ஆற்றுவது? கணேஷ் அவள் அருகில் சென்று குனிந்தான். அனிதா, என்ன இது? நீங்கள் குழந்தை இல்லை, இப்படி அழக்கூடாது. அவர் சொத்துக்கு ஆசைப்பட்டேன் என்கிறார்களே, நான் பட்ட அவச்சொல் போதாதா? அது போதாதா? உங்களை ஒருவரும் அப்படி சொல்லவில்லை. அது நீங்களாக கற்பித்துக் கொள்வது. எழுந்திருங்கள். அவள் எழுந்திருக்கவில்லை. அப்படியே தரையில் சாய்ந்தாள். அவள் கழுத்தில் எவர் சில்வர் சங்கிலி ஒன்று தென்பட்டது. அவள் உடை சரியாக இல்லை. மயக்கமுற்று விட்டாளா என்ன? அவள் கண்களில் நீர் நேர்கோடாக காது வரை வழிந்தது. அவளது மிக அழகான உதடுகள் திறந்து அவள் பற்களின் வெண்மையும் ஈறுகளின் ரோஜா நிறமும் தெரிந்தன. அவள் பெரிதாக மூச்சு விடவே அவள் ரவிக்கை பிடிப்பு விட்டுவிடும் போலிருந்தது. கணேஷ் அவளை அப்படியே ஏந்தி தூக்கினான். தூக்கி படுக்கையில் வைக்கப் போகும் சமயம் மோனிகா உள்ளே வந்தாள். What happen? நான் குறுக்கிட்டு விட்டேனா என்றாள். ஷட் அப், அனிதா மயக்கமாக இருக்கிறாள். அப்படியா? பாஸ்கர், பாஸ்கர்! மோனிகா பிளீஸ், அந்த ஜன்னலை திற. ரெஃப்ரிஜிரேட்டரிலிருந்து குளிர்ந்த நீர் எடுத்து வா. கீழே இருந்து மீனாட்சி என்னம்மா என்றாள். குளிர்ந்த நீர் எடுத்து வா, அம்மா மயக்கமாக இருக்கிறார்கள், சீக்கிரம் என்றாள். மேலும் Ganesh, why not you try artificial respiration என்றாள் அவள். கணேஷ் முதல் தடவையாக மோனிகாவை வெறுத்தான். அவசர அவசரமாக பாஸ்கர் வந்தான். அனிதா படுத்திருப்பதை பார்த்தான். கணேஷை வெறுப்புடன் பார்த்தான். உடனே டாக்டருக்கு டெலிபோன் செய்தான். மீனாட்சி வந்து அனிதாவின் உடம்பை தடவி கொடுத்தாள். கணேஷ் அந்த அறையை விட்டு வெளியே வந்தான். உடன் மோனிகாவும் சென்றாள். கணேஷ் மௌனமாக படியிறங்கினான். எந்த பெண்ணை நம்புவது? எந்த பெண் பொய் சொல்கிறாள்? அரிது, மிக அரிது. எந்த பெண்ணும் சுத்தமாக பொய் சொல்வதில்லை, நிஜமும் சொல்வதில்லை. இரண்டையும் கலக்கிறார்கள். கலப்பு சதவிகிதத்தில் வித்தியாசம். எதையுமே முழுவதும் நம்பாதே.